நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தகுதியான மருத்துவர்களை உருவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்டோம் என்று சொல்லப்படுகிற நீட் தேர்வில் மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கிறது. நீட்ல ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று மாணவர்கள் தரப்பிலும் தமிழ்நாடு முழுமைக்குரிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்தியாவை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்களும் வட இந்திய ஊடகங்களும் இதை ஒரு பேசப்படும் பொருளாக மாற்றிருக்காங்க. கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி நாடு முழுக்க ஐநூத்தி எழுபத்தோரு இடங்கள்ல இருபத்தி மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் தேர்வு எழுதினாங்க. இப்படி எழுதப்பட்ட இந்த நீட் தேர்வுடைய முடிவுகள் வந்து கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியானது. இந்த நீட் தேர்வில் ஒரே சென்டர்ல, பீகார்ல ஒரே சென்டர்ல எழுதிய அறுபத்தி ஏழு மாணவர்கள்ல எட்டு மாணவர்கள் இந்திய அளவில் முதன்மை இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்திய அளவில் முதன்மை இடத்தை பிடிச்ச அறுபத்தி ஏழு மாணவர்களுக்கும் எழுநூத்தி இருபது மா மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இந்த எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் மீது தான் இந்த குற்றச்சாட்டு எழுதிருக்குது. அதே போல இரண்டாவது மதிப்பெண் எடுத்த இரண்டாவது இடம் பிடித்தவர்கள் வந்து நீட் தேர்வை பொறுத்தளவில் மொத்தம் இருநூறு கேள்விகள். இந்த இருநூறு கேள்விகளில் நூற்றி எண்பது கேள்விகளுக்கு பதிலளிச்சா போதும். ஒரு கேள்விகளுக்கு நான்கு மதிப்பெண். இப்போ ஒரு மாணவர் எழுநூத்தி இருபது நூற்றி எண்பது கேள்விகளில் நூற்றி எழுபத்தொம்போது கேள்விகளுக்கு பதில் அளிச்சிட்டாரு. ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கலை அப்படின்னா அவருக்கு எழுநூத்தி பதினா பதினாறு மா மதிப்பெண் கிடைக்கும். இப்போ அவர் ஒரு கேள்விக்கு தப்பாக பதில் அளிச்சிட்டார் அப்படின்னா மைனஸ் ஒரு மார்க். ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கலை அப்படின்னா நான்கு மதிப்பெண்கள் மட்டும்தான் போகும். அவர் நூற்றி எழுபத்தொம்போதுக்கு அழிச்சு எழுநூத்தி பதினாறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் தப்பா பதிலளிச்சா அவருக்கு எழுநூத்தி பதினஞ்சு மதிப்பெண் கிடைக்கும். ஆனால் நீட் தேர்வில் எழுநூத்தி பத்தொம்போது மார்க்கை ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்கிறது. எப்படி எழுநூத்தி பத்தொன்பது மார்க் ஒருத்தர் எடுத்தார்? ஒருத்தர் எழுநூத்தி பத்தொம்போது, ஒருத்தர் எழுநூத்தி பதினெட்டு, இன்னொருத்தர் எழுநூத்தி பதினாறு இப்படின்னு வருது. அப்போ எழுநூத்தி பத்தொம்போது செவன் ஒன் நைன் மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. நீட்ல அப்படி ஒரு முகைமையே கிடையாது அப்படின்னு மாணவர்கள் குற்றச்சாட்டு எடுத்தாங்க. இதற்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ இவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இது கருணை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட மதிப்பெண், கிரேஸ் மார்க்ஸ். எதுக்காக இந்த கிரேஸ் மார்க்ஸ்னா, இயற்பியல் வேதியியல் இந்த இரண்டிலும் ஒரு கேள்வி வந்து பழைய பாடத்திலிருந்து கேட்கப்பட்டுருச்சு, அதனால அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல முடியல, அதுக்கு இந்த மதிப்பெண்ணை கொடுத்தோம் அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் எக்ஸாம் ஹாலில் அவங்களுக்கு வந்து லேட்டாக கொஸ்டின் கொடுக்கப்பட்டது, அதனால அவங்க நேர குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க, அதனால இந்த மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மாணவர்களுடைய கேள்வி என்னன்னா, எத்தனை பேர் இப்படி கொடுத்தாங்க?
இந்தியா முழுமைக்கும் இப்படி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் கருணை அடிப்படையில், கிரேஸ் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்ட அத்தனை பேரும் வட இந்தியாவை சார்ந்த மாணவர்கள். இப்போ இந்த அறுபத்தி ஏழு மாணவர்கள் இந்திய அளவில் முதன்மை இடம் பிடிச்சிருக்காங்க இல்லையா, அது ஒரே பீகாரை சார்ந்தவர்கள், ஒரே மையத்தில் எழுதிய எட்டு பேர். அப்போ இதுல ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது. டெல்லியை தலைமையாக கொண்டு இந்த லாபி நடத்தப்பட்டிருக்கிறது. வட இந்தியாவில் நீட்டுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு மாணவர் நீட் எழுத போறாருன்னா அவர் தலைமுடியை களைச்சு பார்க்கறது, அவர் சட்டையை உருவி பார்க்கறது, அவர் வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் முழு கை சட்டை போனான்னா அதை கட் பண்ணி விடுறது, தோடை கழட்டுறது, தொங்கட்டனை கழட்டுறது, மூக்குத்தியை கழட்டுறது, உள்ளாடையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு ஆணி முதற்கொண்டும் ஸ்கேனிங்கில் மாட்டினா அதை முதற்கொண்டும் எடுத்துட்டு இங்கே நீட் தேர்வு பார்க்குறோம். தலைவரி கோலமாக பெண் பெண் பிள்ளைகள் நீட் தேர்வு எழுத போனாங்க. ஆனால் வட இந்தியாவில் இப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கா அப்படின்னு பார்த்தா சத்தியமாக இல்லை. வட இந்தியாவில் இதே பீகாரில் நீட் தேர்வுடைய கொஸ்டின் மார்க்ஸ் வந்து முத நாளே வெளியேது. இது ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து அந்த ஆன்சர் எழுதுறாங்க. ஆனால் முத நாளே இந்த கொஸ்டின் வந்து வெளியே இருக்கிறது. இது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. தேசிய தேர்வு முகமை என்று அழைக்கப்படுகிற இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மிக தரமாக தேர்வை நடத்தும், மிக நேர்மையாக தேர்வை நடத்தும் என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கம் சொன்னது, மத்திய அரசு. ஆனால் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவசர அவசரமாக இந்த நீட் தேர்வு முடிவுகளை, இந்த தேர்தல் தேர்தல் முடிவும் தேர்வு முடிவும் ஒரே நேரத்தில் வருது. ஏன்னா இது சர்ச்சையாகவோ பேசுபடு பொருளாகவோ மாறிடக்கூடாது என்பதற்காக மே மாதம் ஐந்தாம் தேதி நடத்தப்பட்ட இந்த நீட்டுக்கான ரிசல்ட்டை அவசர அவசரமாக வெளியிட்டிருக்காங்க. உடனடியாகவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து கிரேஸ் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி இதை க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க. இதுல முறைகேடு நடந்திருக்கிறது, மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்கேம், நீட் ஸ்கேம் நடந்திருக்கிறது என்பது மாணவர்களுடையும் பெற்றோர்களுடைய குற்றச்சாட்டு. இதுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள். ஏன்னா தூத்துக்குடியில ஒரு தேர்வு மையம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலியமாக தேசிய அளவில் நடத்தப்படுகிற ஒரு தேர்வு, பதிமூணு மொழிகளில் இது நடத்தப்பட்டாலும் கூட இதனுடைய கேள்விகள் இயற்பியல், வேதியியல், உயிரியல், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூணு தான் கேட்கப்படுது. ஒரே கேள்விகள் தான். ஆனால் தூத்துக்குடியில் ஒரு குறிப்பிட்ட மையத்தில் கேள்விகள் வெவ்வேறு நபர்களுக்கு வெவ்வேறுபட்ட கேள்விகள் இருந்துக்குது. இந்தியா முழுக்க நடத்துகிற ஒரே தேர்வு, ஒரே மதிப்பெண், ஒரே மா ஒரே கொஸ்டின்ஸ் தான் இருக்கணும். ஆனால் தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மையத்தில் மட்டும் கேள்விகள் முன்னுக்கு பின் முரணாக இருந்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்விகள் இருந்திருக்கிறது. இதுலேயே குளறுபடி இருக்கிறது. அப்போ தகுதியான மருத்துவர்களை தேர்ந்தெடுக்கத்தான் இந்த நீட் தேர்வு என்று பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் கூட இதை ஆதரித்தது. ஆனா அந்த தகுதியான மருத்துவர்களை இந்த நீட் தேர்வுல தேர்ந்தெடுக்க முடியாது என்பது இப்போது வெளிவந்திருக்கிற இந்த இந்த முறைகேட்டின் மூலமாக தெரிய வருகிறது. அப்போ வடநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்களை முன்னுக்கு தள்ளுவதற்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் மருத்துவத்துறையில சாதனை படைத்துவிடக் கூடாது, தமிழ்நாட்டை சார்ந்தவன் மருத்துவராக வந்துடக்கூடாது, அடுத்த தலைமுறையிலிருந்து ஒருத்தர் மருத்துவரை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த நீட் தேர்வு இருக்கா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. வட இந்திய மாணவர்களை குறிப்பிட்ட மையங்களில் எழுதப்பட்ட மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க்கை கொடுத்திருக்கிறது இந்த என்டிஏ. ஆனா இதே தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ அறுபது கேள்வி தான் பதில் அளிச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு எவ்வளோ வரணும் மார்க்கு? நான்கு மார்க்கு. பல கேள்விகளுக்கு அவர் வந்து பதில் அளிக்கலை. பதில் அளிக்கலைன்னா வந்து நான்கு மார்க் மட்டும் தான் குறையும். ப தப்பாக அளித்தா மட்டும் தான் மைனஸில் போகும். இப்போ அறுபது கேள்விக்கு மட்டும் பதில் அளிச்சிருக்காருன்னா அவருக்கு இரநூத்தி நாற்பது மதிப்பெண் வரணும். ஆனால் இரநூத்தி நாற்பதுக்கு பதிலாக அவருக்கு இரநூத்தி பதினஞ்சு வந்திருக்கு, அவருக்கு மார்க்கு குறைஞ்சிருக்கு. அது எப்படி? அறுபது கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவருக்கு இருநூத்தி நாற்பது மதிப்பெண்கள் வரல. ஆனால் தப்பா பதிலளிச்ச ஒருத்தருக்கு எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண் வருது. ஒரு கேள்வியை விட்டிருந்தாருன்னு சொல்லி எழுநூத்தி பத்தொன்பது கிரேஸ்ல வருது அப்படின்னா இதுல நிச்சயமாக முறைகேடு நடந்திருக்கிறது. இப்ப நம்மகிட்ட இருக்கிற மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நீட் தேர்வை கொண்டாடியவர்கள், இந்த நீட் வேணும், நீட்டால் மட்டும்தான் தகுதியான மாணவர்களை உருவாக்க முடியும் என்று தமிழ்நாட்டிலிருந்து சொன்னவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? சொல்ல போனா இதுல இந்த இதை வந்து கையில் எடுத்தே வட இந்திய ஊடகங்கள் தான். தமிழ்நாட்டுடைய ஊடகங்களும் தமிழ்நாட்டுடைய முதன்மையான பத்திரிகைகளும் இதை பேசுபடு பொருளாக மாற்றிருக்கணும். மாத்தலை. இங்க டிபேட்டே வேலுமணிக்கும் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் போய்கிட்டு இருக்கு, எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் போய்கிட்டு இருக்கு. அது பேசுபடு பொருளாக மாறணுமா? இந்த நீட் தேர்வு சர்ச்சை பேசுபடு பொருளாக மாறணுமா? எங்க உண்மையிலே வெளிப்படையாக சொல்லப்போனா ஒரு மாணவன் இந்த நீட் தேர்வை எழுதுவதே இப்போ வந்து பெரிய அரிது. ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவன் ஒருத்தன் இந்த நீட் தேர்வில் பாஸ் ஆகி வர்றது குதிரை கொம்பு. நீட்டுக்கு அவன் தயாராகிறதுக்கு குறைந்தபட்சம் அவனுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சி சென்டரே கிடையாது. நீட் தேர்வு மையம், நீட் தேர்வு பயிற்சி மையங்களே கிடையாது. இந்த பைஜூஸ்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆண்டுக்கு. அதை விட கொஞ்சம் மேலே போச்சுன்னா மூணு லட்ச ரூபா. சில மாணவர்கள் டெல்லியில் வந்து தங்கி படிக்கிறாங்க, சில மாணவர்கள் சென்னையில் தங்கி படிக்கிறாங்க, சில மாணவர்கள் பெங்களூர் தங்கி படிக்கிறாங்க, சில பேர் கேரளாவில் வீடு எடுத்து படிக்கிறாங்க. டாக்டர் பையன் கேரளாவில் போய் படிப்பான், கொஞ்சம் வசதியான வீட்டு பையன் பெங்களூரில் போய் படிப்பான், இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கவன் சென்னையிலேருந்து படிப்பான். ஆனால் ஊர்களில் கிராமங்களில் கூடிய மாணவர்கள் அவன் மருத்துவர் ஆகணும்னா அவன் அங்கேயும் படிக்க முடியாமல், நீட் தேர்வு மையங்களை போய் சேர்வதற்கு பணமும் இல்லாமல், அவன் அடிப்படைக்கு கூட தேவை கூட பணம் இல்லாமல், அதில் அந்த பன்னெண்டாம் வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை படிச்சுட்டு நீட் தேர்வு மையங்களுக்கு போகாமல் ஒரு சில பேர் தான் மட்டும்தான் பாஸ் ஆகி வெளியே வர முடியுது. மற்றபடி இந்த மாணவருடைய கனவு கனவாகவே போகிறது. நீட் தேர்வு என்பது தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டு வட இந்தியர்கள் இந்த மருத்துவத்துறையில் கோலோச்சணும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது என்கிற குற்றச்சாட்டு இப்போது உண்மையாகிறது. இன்றைக்கு இது பேசப்படும் பொருளாக மாறிய பிறகு வட இந்திய ஊடகங்களும் ஒரு சில சமூக ஆர்வலர்களும் இதை வந்து கல்வியாளர்களை எடுத்துக்கொண்டு போன பிறகு இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிக்கிறாரு, காங்கிரஸ் கண்டனம் தெரிவிக்கிறது, ராகுல் காந்தி கண்டனம் தெரிவிக்கிறாரு, மல்லிகார்ஜுனா கார்கே கண்டனம் தெரிவிக்கிறாரு, இங்கே கம்யூனிஸ்டுகள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பேசுபடு பொருளாக மாறின பிறகுதான் சும்மா போற போக்குல கண்டனம். ஆனால் உண்மையிலே நீட்டை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய தமிழ்நாடு, நீட்டை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதை பெருசாக கையில் எடுத்துக்கணும். ஒரு பெரிய முறைகேடு, பெரிய ஸ்கேம் நடந்திருக்கிறது. இதை பேசுபடு பொருளாக மாற்றி இதையே சாக்காக வைத்துக்கொண்டு இந்தியாவில் நீட்டற்ற ஒரு மருத்துவ கனவை வந்து சாத்தியப்படுத்த முடியும். அதற்கான அதிகாரம் இப்போ திமுக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நாற்பது, இப்போ நாற்பது, மொத்தமாக காங்கிரஸ்க்கு இருநூத்தி நாற்பது. இதை பயன்படுத்தி ஒரு பெரிய அழுத்தத்தை எதிர்கட்சிகள் கொடுத்தால் நீட் தேர்வற்ற ஒரு பரீட்சை முறை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.